இரு மரங்களின் கதை. ஒரு அழகான மழைக்காட்டில் இரண்டு மரங்கள் இருந்தன. ஒன்று உயரமாக வளர்ந்து அதன் கிளைகள் வானத்தைத் தொட்டது. மற்ற மரங்களுடன் ஒப்பிடும்போது அனைவராலும் பெரிய மரம் என்று பாராட்டப்பட்டது. இன்னொரு மரம் சிறியதாக இருந்தது. அதன் கிளைகள் குறைவாகவும் பழங்கள் சிலவே இருந்ததால் சிறுமரம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு நாள் காட்டில் தீ பரவத் தொடங்கியது. பெரிய மரம் நான் பெரிதும் வலிமையானவன், என் கிளைகளை மட்டுமே காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய பழங்களை காப்பாற்றாமல் செடிகளையும் விலங்குகளையும் புறக்கணித்தது. ஆனால் சிறுமரம் என் பழங்கள் வேறு ஜீவன்களுக்கு உதவ வேண்டும் என்று எண்ணி அவற்றை தரையில் போட்டது. காட்டில் வாழ்ந்த விலங்குகள் அந்த பழங்களை உணவாக உண்டு தங்கள் பசியை அடக்கின. தீ காட்டை முழுவதும் எரித்தபோது பெரிய மரம் தன்னுடைய பழங்களை காப்பாற்றாததால் அவை எல்லாம் தீயில் எரிந்து விட்டன. ஆனால் சிறுமரம் தன்னுடைய பழங்களை கருணையுடன் கொடுத்தது காரணமாக விலங்குகள் அச்சிறிய மரத்தினை தண்ணீர் ஊற்றி காத்து வந்தன. நாட்கள் கடந்த பின்பு சிறுமரம் தான் முன்னேறி ஒரு வலிமையான பெரிய மரமாக வளர்ந்தது. அது தன் சக்தியையும் பலன்களையும் கருணையுடன் பகிர்ந்ததாலே அவ்வாறு வளர்ந்தது. இதே நேரத்தில் சுயநலத்தால் நமது பொருட்களையே காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த பெரிய மரம் அழிந்து விட்டது. இதனால் நாம் தெரிந்து கொள்வது, கருணையுடன் பகிர்ந்து கொண்டால் நாம் மட்டுமே வளர்வதில்லை, நம்மை சுற்றிய உலகையும் முன்னேற்றமடையச் செய்வோம். ஒப்பீடுகள் நம் வளர்ச்சியை தடுக்கின்றன, ஆனால் பரிவு நம்மை உயர்த்துகிறது என்று இந்த இரண்டு மர மரங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்வோம்.